இயல் ஒன்று எங்கள் தமிழ். இயல் ஒன்று எங்கள் Tamil book back one mark answers பார்க்கலாம். ஸோ நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். குறளாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஸோ வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஸோ நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஓகே, அதுக்கடுத்தது பாடல் வரிகள் வந்து பார்த்திங்கன்னா அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அதை படிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஸோ இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். ஸோ அதை ரெண்டும் படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நூல்வெளியில் இந்த நூல்வெளி மட்டும் படிச்சுட்டு அதில் வந்து இனிமேல் வந்து கூடுதலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலான் இருக்கிறேன். ஓகே, ஸோ நூல்வெளியில் பார்த்திங்கன்னா வந்து நாமக்கல் கவிஞர். ஸோ அந்த கூடுதல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சைட்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நூல்வெளி, ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இவரை. ஸோ இவர் வந்து விடுதலை போராட்ட வீரர், பன்முகத்தன்மை கொண்டவர், தமிழறிஞர். ஸோ இவர் வந்து காந்திய காந்தியடிகளின் கொள்கையை கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், இதெல்லாம் இவருடைய பாடல்கள். ஸோ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்திருப்பார். இதை படிச்சுட்டு இந்த பாட்டை வந்து படிச்சுக்கோங்க. ஸோ கத்தியின்றி யுத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பி யாரும் சேர்வீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டையின்ற மாதிரி பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததை நாம் பார்த்திட. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக. ஸோ இவரை மாதிரியே கண்ணதாசனும் தமிழகத்தின் அரசவை கவிஞராக வேலை பார்த்துருப்பார். ஸோ அதையும் வந்து சைடில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழகத்தின் அரசவை கவிஞராக இருந்தவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து நாமக்கல் கவிஞர், இன்னொருத்தர் கண்ணதாசன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிகை ஒன்று நடத்தியிருப்பார். இவருடைய பத்திரிகை வந்து பார்த்திங்கன்னா லோகமித்ரன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை ஒன்று நடத்தியிருப்பார். அந்த பத்திரிகை வந்து பார்த்திங்கன்னா யார் கூட சேர்ந்து நடத்தியிருப்பார் அப்படின்னா கோவிந்தசாமி ஐயங்கார் அவர் கூட தான் வந்து சேர்ந்து நடத்தியிருப்பார். ஸோ இவருடைய பத்திரிகை லோகமித்ரன் யார் கூட சேர்ந்து நடத்தினார் அப்படின்னா கோவிந்தசாமி ஐயங்கார் கூட சேர்ந்து நடத்தியிருப்பார். ஸோ இதெல்லாம் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க.